அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். பாஜக தலைமையிலான கூட்டணி என்பது உடைகின்றதா? இதுநாள் வரையில் தந்து கொண்டிருந்த ஆதரவு என்பது தற்பொழுது பாஜகவிற்கு இல்லாத நிலை என்பது ஏற்படுகிறது. பாஜக இனி வரும் நாட்களில் அடிவாங்க போவது எதனால் அப்படின்றத பற்றிலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, பிஜேபியை தாங்கள் இனி ஆதரிக்கவே போவதில்லை அப்படின்ட்டு நவீன் பட்நாயக் அவர்கள் மிக முக்கியமான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கார். நவீன் பட்நாயக் அவர்கள் ஒடிசாவினுடைய முதல்வராக கடந்த 25 ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருந்தவர். தற்பொழுது 2024 நடைபெற்ற லோக்சபா தேர்தலிலும் சரி, சட்டசபை தேர்தலிலும் சரி மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி அவருக்கு ஏற்பட்டது. ஏன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, ஒடிசாவை பொறுத்தவரையில் 21 நாடாளுமன்ற தொகுதிகள் என்பது உள்ளது. அதில் 20 தொகுதிகளை பிஜேபி கைப்பற்றியுள்ளது. மீதி ஒரு தொகுதியை காங்கிரஸ் கைப்பற்றியுள்ளது. இப்போ ஒரு தொகுதி கூட அவர்களால் வெற்றி பெற முடியாத நிலைமை என்பது ஏற்பட்டிருந்தது. அதே போல சட்டசபை தேர்தலிலும் அங்கே பிஜேபி தலைமையிலான ஆட்சி என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்களுக்கு மிகப்பெரிய அடி அப்படின்ட்டே சொல்லலாம். ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த கால அரசியலை எடுத்து பார்க்கும்பொழுது, பிரச்சாரத்தை எடுத்து பார்க்கும்பொழுது, தமிழகத்தைச் சேர்ந்த பாண்டியன் அப்படின்ற ஒரு IAS அதிகாரியை முன்னிறுத்தி ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா போன்ற பொய் பிரச்சாரங்களை பரப்பி நவீன் பட்நாயக்கினுடைய அரசியல் வாரிசு வந்து பாண்டியன் அவர்கள் தான், அதனால் முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க பேசினாங்க. ஜெகநாதர் கோயிலுடைய சாவிலாம் அவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களை மக்களிடையே வதந்தியாக பரப்பி வெற்றி பெற்றார்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து பாண்டியன் அவர்கள் வந்து அரசியலிருந்து நான் வெளியேறேன் அப்படின்ட்டு சொன்னார். நவீன் பட்நாயக் அவர்கள் என்னுடைய அரசியல் வாரிசு பாண்டியன் இல்லை அப்படின்றலாம் அறிவிச்சிட்டார். இப்போ இந்த அரசியல் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்த நிலையில என்ன சொல்லியிருக்கார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இனி ஒருபொழுதும் பிஜேபிக்கு ஆதரவாக பிஜு ஜனதா தளம் செயல்படாது அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். இதனால் வரையில் பிஜேபிக்கு மறைமுக ஆதரவை பிஜு ஜனதா தளம் வழங்கியுள்ளது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு கேள்வி இருக்கலாம் உங்ககிட்ட, அதான் 21 இடங்கள்ல 21 இடங்கள்லையும் தோல்வியை தழுவிடுச்சுல விஜய் ஜனதா தளம், இதற்கு மேலே என்ன அவங்க எதிர்கட்சியாக செயல்படுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்தா, அவர்களிடத்துல ராஜ்யசபா எம்பிக்கள் 6 பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ராஜ்யசபா எம்பிக்கள் 6 பேருடன் தான் இப்போ நவீன் பட்நாயக் அவர்கள் ஒரு கலந்துரையாடலை வச்சிருக்கார். அதில் இது நாள் வரையில் பிஜேபி கொண்டு வந்த 2019 2024 வரையில் பிஜேபி கொண்டு வந்த அனைத்து விதமான சட்டங்களுக்கும் விஜய் ஜனதா தளத்தினுடைய ஆதரவு என்பது இருந்து கொண்டிருந்தது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவர்களும் ஆதரவு கொடுத்தார்கள் எல்லா விஷயத்துக்குமே, சரிங்களா? கூட்டணியில் இல்லாத நிலையிலும் கூட மறைமுக ஆதரவு என்பது இருந்து கொண்டே இருந்தது. அதில் ஒன்று முக்கியமாக என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை வந்து ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கிறதுக்கெல்லாம் இவருடைய ஆதரவு என்பது இருந்தது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இதற்கு மேலே அந்த ஆதரவு நாங்கள் வழங்க மாட்டோம், மிக முக்கியமான எதிர்க்கட்சியாக நாங்கள் செயல்படுவோம் அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. பிஜேபி கொண்டு வரக்கூடிய அனைத்து விதமான சட்டங்களுக்கும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம். மிக குறிப்பாக ஒடிசாவினுடைய பல்வேறு விஷயங்களுக்காக நாங்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒடிசாவை ஒரு சிறப்பு மிகு மாநிலமாக மாற்ற வேண்டும், அதன் அடிப்படையில் ஒடிசாவிற்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு குரலை இப்போ நவீன் பட்நாயக் அவர்கள் எழுப்பியிருக்கார். இப்போ இந்த குரல் மிக முக்கியமாக ஒலித்துக் கொண்டிருப்பது எங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அது ஆந்திராவில். அதாவது பிஜேபியினுடைய என்டிஏ தலைமையிலான கூட்டணியில அங்கம் வகித்துக் கொண்டிருப்பவராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய மிக முக்கியமான தேவை என்னன்னா, அவருக்கு சபாநாயகர் பதவியோ இல்லை அமைச்சர் பதவியோ எதுவுமே வேண்டாம், எனக்கு என்னுடைய மாநிலத்தை முன்னேற்ற வேண்டும். ஆந்திரா தற்பொழுது மிக முக்கியமான ஒரு நிதி நெருக்கடியில் மாட்டிக்கொண்டுள்ளது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதன் காரணமாக கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் கிட்ட ஆந்திராவினுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு தேவைப்படுகிறது. அப்ப அதனை எதிர்பார்த்து தான் அங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார். அந்த அமராவதியா இருக்கட்டும் இல்லை கோதாவரி போன்ற திட்டங்களை மேம்படுத்துவதற்கு. இப்ப அவங்க கோருவது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவிற்கு சிறப்பு அந்தஸ்து வேணும் அப்படின்ட்டு. இப்ப விஜய் ஜனதா தளம் அந்த கோரிக்கையை எழுப்பியுள்ளது. இங்க இருக்கக்கூடிய ஒடிசா மக்களுக்காக பல்வேறு விஷயங்களை நாங்க இதற்கு மேல நாடாளுமன்றத்தில் பேச போறோம், பிஜேபிக்கு கொடுத்து வந்த ஆதரவை நாங்கள் நீக்கிக் கொள்கிறோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இது பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, 2019 எடுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் ஒரு தனிப்பெரும்பான்மையான ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்றது நல்லாவே தெரியுது. தனிப்பெரும்பான்மையான கட்சியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில விஜய் ஜனதா தளம் போன்ற கட்சிகள் பிஜேபிக்கு ஆதரவளித்தது. அதன் மூலியமா பல்வேறு சட்டங்கள் நிறைவேறியது. ஆனா இப்ப பிஜேபி 240 தொகுதிகளை தான் வெற்றி பெற்றிருக்கு. அப்ப கூட்டணி தலைமையில தான் மோடி அவர்கள் பிரதமராக இருக்காரே ஒழிய தனிப்பெரும்பான்மையோடு இல்லை. இப்போ இவர்கள் ஏதாவது ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்றால், இல்லை ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றால், அதற்கு இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், அப்புறம் ஷிண்டே, அஜித் பவார், இல்லை பிஜு ஜனதா தளம் போன்ற கட்சிகள் ஆதரவு அளிக்க வேண்டும். அப்பேற்பட்ட நிலையில இது நாள் வரைக்கும் பிஜு ஜனதா தளம் ஆதரவு கொடுத்துருந்த நிலையில் அதனை நாங்கள் இனிமேல் கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னும் அவர்களுக்கான எண்ணிக்கை என்பது குறைவாகும்.
ராஜ்யசபாவில். அப்போ அதன் மூலயமாக பிஜேபிக்கு இன்னும் நெருக்கடிகள் அதிகரிக்க வாய்ப்புகள் என்பது அதிகப்படியாக உள்ளது. இந்த நிலையில இது பிஜு ஜனதா தளம் இல்லை ஒடிசாவோட நின்று போச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஆந்திராவிலேயே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை அவர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்க சந்திரபாபு நாயுடு அவர்களை நாடி இருக்கீங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள்கிட்ட மொத்தம் 16 எம்பிக்கள் இருக்காங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அங்க பக்கம் நிதிஷ் கிட்ட 12 எம்பிக்கள். அப்ப ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்ககிட்ட ராஜ்யசபா அப்புறம் லோக்சபா ரெண்டுத்தையும் சேர்த்து மொத்தம் 15 எம்பிக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களிடத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கோ அதே கெப்பாசிட்டி எங்ககிட்டயும் இருக்கு ராஜ்யசபா லோக்சபாவை சேர்த்து. அப்ப நாங்களும் ரொம்ப முக்கியமான ஆளு, நீங்க எந்த ஒரு சட்டம் இயற்றுறதா இருந்தாலும் அந்த ஆதரவு எங்களுக்கும் தேவைப்படும், ஓகேவா, நாங்களும் அந்த ஆதரவை கொடுக்கணும், அதன் அடிப்படையில் எங்களையும் கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு அவர் சொல்றார். இது எப்படி இருக்குன்னு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எச்சரிக்கை விடுக்கிற விதையில் தான். அதாவது பிஜேபி எங்களை பார்த்து கருணை காட்டுங்க அப்படின்ட்டு அவர் சொல்ல, எங்ககிட்ட இருக்கு நாங்களும் உங்களை எதிர்ப்போம் அப்படின்ட்டு மறைமுகமான ஒரு எதிர்ப்பை ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் பதிவு செய்துள்ளார் அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா அந்த இடத்த பதிவு செய்யறேன். ஏன்னா அவரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்றாரு, இப்போ வந்து பிஜு ஜனதா தளம் சொல்லுது அப்படின்னும் பொழுது இங்க இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கட்சிகள், அதாவது எந்த பக்கமும் ஆதரவு தெரிவிக்கல. இப்ப ஜெகன்மோகன் ரெட்டியா இருக்கலாம், பிஜு ஜனதா தளம் போன்ற கட்சிகள் சென்ற ஆண்டுகளில் தான் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஆனால் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அவர்கள் இந்தியா கூட்டணி பக்கமோ இல்லை என்டிஏ கூட்டணி பக்கமோ எந்த விதமான ஆதரவையும் செலுத்தாமல் அவர்கள் ஒரு தனித்த நிலையில் தான் போட்டிட்டாங்க. இங்கே வந்து எப்படி அதிமுக போட்டிட்டதோ அதே நிலையில் தான் அவங்களாம் போட்டிட்டாங்க. ஆனால் அதிமுக எந்த இடத்துலையும் வெற்றி பெறவில்லை, அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இப்போ அவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு எதிர்கட்சியாக செயல்படுவோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ எதிர்கட்சி அப்படின்னும் பொழுது இவர்கள் எல்லாம் எதில் கூட்டணியாக வந்து விடுகிறார்கள் அப்படின்னு பார்த்தா இந்தியா கூட்டணிக்குள்ள சேர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் அவர்கள் கொண்டு வரும் பொழுது அதற்கான பெரும்பான்மை இல்லை ஆதரவு இல்லாத பொழுது பிஜேபியினுடைய நிலைமை என்ன ஆகுது? இப்போ பிஜேபி இங்க இருக்கக்கூடிய அரசியல் சாசனத்தை மாற்ற நினைக்கிறது அப்படின்றதான் இங்க இருக்கக்கூடிய ராகுல் காந்தியின் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக தான் அரசியல் சாசன புத்தகத்தை அவர் கையில் ஏந்தி கொண்டு அவரோடு மற்ற எம்பிக்களும் இந்தியா கூட்டணியை சார்ந்த அனைத்து எம்பிக்களும் அந்த புத்தகத்தை ஏந்தி கொண்டு நேற்று நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தார்கள். முக்கியமா நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்கும் பொழுது அரசியல் சாசனம் வென்றது, அரசியல் அதாவது அம்பேத்கர் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்றத அவங்க தூக்கி காமிச்சாங்க. இப்ப இது எல்லா இடத்துக்கும் பரவிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அது இந்தியா கூட்டணியை தவிர்த்து தனித்து போட்டியிட்ட இல்ல நடுநிலையாக அவர்கள் இருந்து கொண்டிருந்த மற்ற கட்சிகளுக்கும் பரவி பிஜேபியை எதிர்க்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்துள்ளது அப்படின்றதான் இப்பொழுதைய செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் காலம் செல்ல செல்ல மிகப்பெரிய அளவுல பிஜேபிக்கு ஒரு நெருக்கடியை, இக்கட்டான சூழ்நிலையை உண்டாக்கும் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஏன்னா எந்த ஒரு சட்ட திருத்தத்தை நீங்க கொண்டு வந்தாலும் சரி, அதற்கு உங்களுக்கு ஆதரவு தேவையில்லை, பெரும்பான்மை தேவையில்லை. இப்போ இது எல்லாத்தையும் அந்த இடத்துல கூடியவர்கள் எதிர்க்கக்கூடிய நிலையில உங்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக பரிதாபகரமான ஒரு நிலைமையை ஏற்படுத்தும்.
இதனால் வரைக்கும் தனித்து எங்களுக்கு யாருடைய ஆதரவும் தேவையில்ல, நாங்களே எல்லாத்தையும் பார்த்துப்போம், நாங்கள் தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்த நிலையில இல்லை இல்லை இப்போ நீங்களும் ஆதரவு கொடுங்க, நீங்களும் ஆதரவு கொடுங்க, நீங்கள் சொன்னாதாங்க இது நிறைவேறும், நீங்கள் இதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு எந்த ஒரு சட்ட திருத்தத்தை மேற்கொண்டாலும் நீங்கள் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு கேட்கணும். அப்போ அவங்களாம் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் அவங்களால கொண்டு வர முடியும் அப்படின்னும் பொழுது இங்கே பல்வேறு விஷயங்களை பிஜேபி நீக்க வேண்டிய தேவை என்பது ஏற்படும். எல்லா விஷயத்தையும் அவங்களால செய்ய முடியாது அப்படின்றது இப்போ ஜனநாயகம் காக்கப்பட்டதற்கான மிகப்பெரிய ஒரு சம்பவமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.